விமர்சனங்கள் என்றாலும் சரி, சண்டை என்றாலும் சரி, Virat Kohli ஒருபோதும் பதிலடி தர தயங்கியதே இல்லை. உடனுக்குடன் அதற்கான எதிர்வினையை காட்டிக்கொண்டேதான் இருக்கிறார். அப்படித்தான் Virat Kohli க்குள் தூங்கிக் கொண்டிருந்த மிருகத்தை தற்போது எழுப்பிவிட்டிருக்கிறார்கள். T twenty உலகக்கோப்பை தொடருக்கான இந்திய அணி அறிவிக்கப்பட்டவுடன் அனைத்து விமர்சகர்களும் புருவத்தை உயர்த்தியது Virat Kohli இன் ஸ்ட்ரைக் ரேட்டிற்காகத்தான். ஆட்டத்திற்கு ஆட்டம் இருநூறு பிளஸ் ரன்கள் என்ற சூழலில் Cricket சென்று கொண்டிருக்கிறது. இதில் எப்படி Virat Kohli பொருத்தமாக இருப்பார் என கிண்டலடிக்கப்பட்டது. ஆனால் அதை கேட்டதில் இருந்து தனது பேட்டால் ருத்ர தாண்டவத்தை காட்டி வருகிறார் Kohli. அதன் குறிப்பிட்ட சில விஷயங்களை பார்க்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தொடரின் முதல் ஆறு போட்டிகளில் நூற்று நாற்பத்தி ஒன்று புள்ளி ஏழு ஏழு என்ற ஒரு டீசென்டான ஸ்ட்ரைக் ரேட்டுடன் ஆடினார். இருநூற்று இருபத்தைந்து பந்துகளை சந்தித்து முன்னூற்று பத்தொன்பது ரன்களை குவித்தார். அதில் இருபத்தொன்பது பவுண்டரிகளும் பனிரெண்டு சிக்சர்களும் அடங்கும். இன்னும் தெளிவாக சொல்ல வேண்டும் என்றால் ஒவ்வொரு ஐந்து புள்ளி நான்கு பந்துகளுக்கும் ஒரு பவுண்டரி என்று அடித்து வந்தார். மிடில் ஆர்டர் வீரர்கள் பெரிய அளவுக்கு சோபிக்காததால் நிலைத்து நிற்க வேண்டிய கட்டாயமும் Virat Kohli க்கு இருந்தது. ஆனால் எப்போது இந்த STRIKE RATE விமர்சனம் வந்ததோ அதில் இருந்து இதுவரை பார்க்காத Kohli யின் ஆட்டத்தை ரசிகர்கள் பார்த்து வருகின்றனர். அதுவும் குறிப்பாக ஹைதராபாத் அணியுடனான போட்டிதான் அவரின் கியரை மாற்றியது. அந்த போட்டியில் Kohli இருபது பந்துகளில் நாற்பத்தி இரண்டு ரன்களை விளாசினார். அதுவும் இருநூற்று பத்து ஸ்ட்ரைக் ரேட்டில் ஆடினார். அதற்கு அடுத்து வந்த ஏழு போட்டிகளில் மட்டும் Kohli முன்னூற்று நாற்பத்தி இரண்டு ரன்களை வேட்டையாடியுள்ளார். அதுவும் வெறும் இருநூற்று ஒரு பந்துகளில். முதல் ஆறு போட்டிகளில் நூற்று நாற்பத்தி ஒன்று என்று இருந்த STRIKE RATE அடுத்த ஏழு போட்டிகளில் நூற்று எழுபது புள்ளி ஒன்று நான்காக மாறியது. குறிப்பாக நான்கு புள்ளி ஒரு பந்துகளில் ஒரு பவுண்டரியை அடிக்கிறார். Kohli யின் ஆட்டத்தில் யாரும் இன்னும் அறியாத விஷயங்கள் அவரின் சிக்சர் திறமை மாறி இருப்பதும் ஸ்பின்னுக்கு எதிரான அவரின் புது டெக்னிக்ஸும் தான். நடப்பு தொடரில் தற்போது வரை முப்பத்து மூன்று சிக்சர்களை விளாசியுள்ளார். இந்த தொடரிலேயே அதிக சிக்சர் அடித்த இரண்டாவது வீரர் Kohli என்றால் நம்ப முடிகிறதா? ஆம், முதல் இடத்தில் ஹைதராபாத் வீரர் அபிஷேக் சர்மா முப்பத்தைந்து சிக்சர்களுடன் இருக்கிறார். நடப்பு தொடரில் அதிரடி வீரர்களாக இருந்த Sunil Narine, Travis Head, Klaasen, Riyan Parag ஆகியோரே Kohli க்கு பின்தான் உள்ளனர். STRIKE RATE விமர்சனம் எந்த அளவிற்கு Kohli யின் கோபத்தை தூண்டியுள்ளது என பார்த்தால் Kohli யின் IPL வரலாற்றிலேயே ஒரே சீசனில் முப்பது சிக்சர்களை அடிப்பது இதுவே இரண்டாவது முறை. இதற்கு முன்பு இரண்டாயிரத்து பதினாறில் ஆடிய ருத்ரதாண்டவத்தின் போது வந்தது. அதில் முப்பத்தெட்டு சிக்சர்களை அடித்திருந்தார். Virat Kohli யின் முக்கிய பலவீனம் ஸ்பின் பவுலிங் என கூறலாம். முதல் ஆறு போட்டிகளில் தொன்னூற்றி எட்டு பந்துகளை எதிர்கொண்டு வெறும் நூற்று இருபத்தி எட்டு ரன்கள் தான் எடுத்தார். நூற்று முப்பது என்ற மோசமான ஸ்ட்ரைக் ரேட்டில் இருந்தார். ஆனால் அடுத்த ஏழு போட்டிகளில் தொண்ணூறு பந்துகளில் நூற்று முப்பத்தி இரண்டு ரன்களை குவித்துள்ளார். அதுவும் நூற்று நாற்பத்தி ஆறு புள்ளி ஆறு ஆறு என ஸ்பின்னருக்கு எதிரான அவரின் ஸ்ட்ரைக் ரேட்டும் வளர்ச்சி கண்டுள்ளது. இதை பற்றி பேசியிருந்த அவர், Cricket டை பொறுத்தவரையில் எனக்கு குவான்டிட்டியை விட குவாலிட்டியே மிகவும் முக்கியம். அதாவது எத்தனை ரன்களை அடிக்கிறோம் என்பதை விட எப்படி எப்போது அதை அடிக்கிறோம் என்பதே முக்கியம் என கூறியுள்ளார். மேலும் அதைத்தான் தனது முப்பத்தாறு வயதிலும் கற்றுக்கொண்டு வருவதாக கூறியிருக்கிறார். இப்படி தனது ஆட்டத்தில் பல அதிரடி மாற்றங்களை கொண்டு வந்துள்ள Virat Kohli T twenty உலகக்கோப்பையில் நிச்சயம் இந்திய அணிக்கு ஒரு தூணாக இருப்பார் என தெரிகிறது. ஏற்கனவே உலகக்கோப்பையின் போது ரோஹித்துடன் Kohli தான் ஓபனிங் ஆட உள்ளார் என்ற பேச்சு உள்ளது. இது உண்மையாகும் பட்சத்தில் RCB யில் காட்டிய வேகத்தையே Kohli T twenty உலகக்கோப்பையின் போதும் காட்டுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது.